சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணுறவங்களை பார்த்து இந்த சராசரி வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சு, அவ்வளோ கேவலமாக போச்சு, அவ்வளோ தூரம் என்னமோ ஒரு ஏளனமாக பேசுறது, காயப்படுத்துறது, வேதனைப்படுத்துறது. இந்த வீடியோ நான் மெயினாக யாருக்காக பேசுகிறேன் அப்படின்னா, ஆன்ம சாதகனாக இருக்கக்கூடிய அந்த ஆன்ம யோகிக்கோ யோக சாதகனுக்கோ நான் பேசலை. அவங்கள கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறாங்க பாருங்க, அவங்கள என்னமோ ஒரு ஒரு என்னமோ வாழ தகுதியே இல்லாமல் ஒரு கேவலமான ஜந்து போல பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்காக தான் அதை பேசுகிறேன். வடிவேலு சொன்ன மாதிரி நீ சும்மா இருந்து பாடுறா, அதில் இருக்கிற கஷ்டம் உனக்கு அப்போதான்டா தெரியுன்ற மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கு அப்போதான் தெரியும். உடம்புல இருக்கக்கூடிய நட்டு போல்டெல்லாம் கழண்டு கீழே உழுகும் போது தான் தெரியும், ஐயோ இதை நான் பேசாமல் பண்ணாமையே இருந்திருக்கலாமே. ஏன்னா ஆன்மீகம் என்பதே தன்னை அழித்து கொள்வது தான். தன்னைனா தன் உடலை அழித்துக் கொள்வதல்ல, தான் என்கின்ற அகங்காரத்தை அழித்துக் கொள்வது. தான் என்கின்ற அகங்காரம் எப்போது ஒரு மனிதனுக்கு அழிய தொடங்குகிறதோ அப்ப இந்த உலகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகும். இறைவன் மட்டுமே காட்சிக்கு தெரிவான். அப்ப இந்த ஐம்புலங்கள் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்களை கடந்து உணர்வு ரீதியாக ஆன்ம ரீதியாக அவன் உயர்ந்த கட்ட நிலையை அடைவான். அவ்வளவு கஷ்டமான இந்த ஆன்மீக பாதை உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? தெரியாம தான் கேட்குறேன் நான். மெயினாக இதை வந்து யார் திமிர்த்தனம் பண்றீங்களோ, ஆன்ம பாதையில் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களை யார் அசிங்கப்படுத்துறீங்களோ அவங்களுக்காக தான் மெயினாக பேசுகிறேன் நான். இது இன்னும் சப்போர்ட்டிவாக நான் யாருக்கு சொல்லணும் அப்படின்னா, உண்மையான ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் யார் வந்து கேவலப்படுத்தி கொச்சப்படுத்துறீங்களோ அவங்களுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ பேசுகிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நூறுரூவா சம்பாரித்து மாத வருமானத்தை மெயின்டைன் பண்ணி குடும்பத்தை பார்த்து உங்களுடைய மனைவி மக்களை பார்த்து வருமானத்தை வந்து சேஃப்டி டெபாசிட் பண்ணி எஃப்டி போட்டு ஆர்டி போட்டு மியூச்சுவல் ஃபண்டில் டெபாசிட் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கி இதுக்காகத்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வாழ்கிற உங்களுக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படின்னா, மனதை நிறுத்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இருப்பதிலேயே மிக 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 கஷ்டமான விஷயம் என்னன்னா மனதை நிறுத்துவது தான். நீங்கள் சு எந்த வேலை வேணாலும் பண்ணலாம், ஆனால் சும்மா உட்கார முடியாது உங்களா. நீங்கள் சும்மா உட்காந்து பாருங்க, வேலை வெட்டி செய்யாமல் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு நான் பார்க்குறேன். மனம் ஓடிக்கொண்டே தான் இருக்கும், சாதாரண விஷயமே கிடையாது. உங்களை போட்டு படுத்தி பெரட்டி உருட்டி எடுத்துரும். நீங்கள் சும்மா இருக்க இருக்க அந்த சும்மா இருந்து சுகம் காணுவதற்கு முன்னா ஒரு பாதை ஒன்று இருக்குது, ஒரு டிராவல் ஒன்று இருக்குது, உங்களை போட்டு படுத்தி எடுத்துரும். ஆன்ம சாதகன் என்பவன் எப்படிப்பட்ட ஒருவன் என்றால், நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக அவனை நினைச்சிருங்க, அப்படி கிடையாது. நீங்கள் வேணுங்கிற பொருளை அனுபவிச்சு, காசை அனுபவிச்சு, சுக துக்கங்களை அனுபவிச்சு வேணா இந்த வாழ்க்கையை ஈஸியாக வாழ்ந்துடலாம். பட் இது எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி எப்படி ஒருவன் வாழ்கின்றான் என்றால் இந்த பாதை உங்களுக்கு என்ன அவ்வளோ ஈஸியாக போச்சா?
அந்த பாதையில எதுவுமே வேண்டாம்னு இருக்கும்போது உலக வாழ்க்கைக்கும் அருளக வாழ்க்கைக்கும் போயிட்டு போயிட்டு வருவான். அது எப்பேற்பட்ட நரக வேதனை தெரியுமா? இதுல இருக்கிறதா, நான் அதுல இருக்கிறதா, நான் இப்ப இதுல இருந்தா ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணணும், நான் அதுல இருந்தா இறைவனை பார்க்கணும், இறைவனை பார்க்க வேண்டும் என்றால் உலகம் மறந்து விடுகிறது, உலகம் மறந்து விட்டால் இறைவன் தெரிய மாட்டான். எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதுல. உலகத்தை பார்க்கணும்னா இறைவன் தெரிய மாட்டான், இறைவனை பார்க்கணும்னா உலகம் தெரிய மாட்டேங்குது. அப்ப நான் உலகத்துல இருந்துகிட்டே இறைவனை பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை என்பது ஒரு மனிதனுக்கு புரியும் போது அது எப்பேற்பட்ட வலி வேதனையை ஏற்படுத்தும் தெரியுமா? ஒன்றும் இல்லை, நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ இந்த ஊர்ல இருந்து நீங்கள் வேற ஒரு ஊருக்கு போறீங்க, நைட்டு ட்ராவல் பண்ணி போகணுன்னா பஸ்ஸு கரெக்டாக போய் ரீச் ஆயிருமா? அங்கே லோக்கலில் டாக்ஸி இருக்குமா? டூ வீலர் இருக்குமா? சிங்கம் வருமா? புலி வருமா? கரடி வருமா? ரோட்டில் எவனா பிட் பாக்கெட் அடிப்பானா? கொலைகாரன் இருக்கானா? கொள்ளைக்காரன் இருக்கானா? நிம்மதியாக இருக்க முடியுமா? இவ்வளவு டவுட்டு வருதே. ஒரு இந்த டெஸ்டினேஷன் தான் போக போகிறோம், இந்த இந்த வண்டியில் போக போகிறோம், இவ்வளோ தெளிவாக போக போகிறோம், ரூட் மேப் இருக்குது, இத்தனை பேர் இருக்காங்க, இந்த இந்த ஏரியாவில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அத்தனை இருந்துமே உங்களுக்கு இவ்வளோ பயம் இருக்குன்னா, ஆன்மீகத்தில் இறைவன் அவன் கண்ணுக்கு தெரியாதவன், எந்த ரூபத்தில் இருக்கான்னு தெரியாது, எந்த பொருளாக இருக்கான்னு தெரியாது, எந்த வடிவத்தில் இருக்கிறான்னு தெரியாது, எப்படி இருக்கான்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த யோக சாதகன் அல்லது யோகி அல்லது சித்தன் அல்லது முத்தன் அல்லது எப்படி வேணாலும் அவனுக்கு பேர் வச்சுக்கோங்க, இந்த ஆன்ம பாதையில் ஆன்மீக பாதையில் பயணம் செய்கிறவன் முதலும் தெரியாம முடிவும் தெரியாம எங்க போகுதுன்னு தெரியாம எவ்வளவு வலி வேதனைகளுக்கு உள்ளாக்கப்படுவான் தெரியுமா? வலி வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறான் என்றால் அவன் தன்னைத்தானே ஏத்துக்கிறான், இதுக்கெல்லாம் நான் போனாதான் என்ன நான் அழிச்சுக்கிட்டு ஆன்மீகத்தில் அடுத்த கட்டம் அடைய முடியும்னு போறான். அப்ப அந்த பற்றற்ற நிலைக்கு கடந்து போகிறான். அந்த பற்றற்ற நிலைக்கு போகணுன்றக்காக போராடுறான். ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில் வாழும்போது நீங்க ஒரு பொருளை அடையணும், ஒரு விஷயத்தை அடையணும், ஒரு பெண் அடையணும், ஒரு ஆண் அடையணும், ஒரு விஷயத்தை சம்பாதிக்கணும்னு போறீங்க. ஆன்ம பாதையில் இருக்கிறவன் எப்படி போறான்? ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை நான் மறக்கணும், ஒவ்வொன்றும் நான் இழக்கணும், இதெல்லாம் இழந்தா தான் நான் இறைவனை அடைய முடியும், மன ரீதியாக அனைத்தையும் நான் துறக்கணுன்றக்கா அவனுக்கு அந்த போராட்டமும் அந்த முயற்சியும் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அடையணுன்றவனுக்கு வலி வேதனை ஜாஸ்தியா, நான் இழக்கணுன்றவனுக்கு வலி வேதனை ஜாஸ்தியா? எப்படி ஏத்துக்கும் உங்க மனசு? இது தெரியாம தான் கேட்குறேன், எனக்கு புரியலையே. அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ கேவலமா ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வேணான்னு உட்காந்துக்கிட்டு அவனுக்கு வேணுங்கிற சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு அவனுடைய ஆன்ம ரீதியான முன்னேற்றத்திற்கு போகிறான், காட்டுக்குள்ளே போகிறான்னு அவ்வளோ ஈஸியாக போச்சா? நம்ம சாமியார் பையனா சாமியார் பையன் ரொம்ப கேவலமானவன் நினைக்கிறீங்க. எல்லா சாமியாரும் கேவலமானவங்களாம் கிடையாது. தனக்குள் இருக்கக்கூடிய சாமி எது, அந்த சாமியை எப்படி நான் பார்க்கின்றேன் என்று பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்காக அவன் போராடி கொண்டிருக்கிறான். செல்ஃப் கில்லிங் மோடுக்குள்ள போறான். நீங்க பண்ணிடுவீங்களா? போதா குறைக்கு இறைவன் பல சோதனைகளை வேற வைப்பார், வாண்டடா சில பிரச்சனைகளை வைப்பார். அந்த நேரத்திலும் தன்னை அழிப்பதற்கு அவன் தயார் நிலையில் இருக்கிறான். அவன் தான் ஆன்ம சாதகன், அவன் தான் யோக சாதகன், அவன் தான் யோகி, அவன் தான் சித்தன், அவன் தான் முத்தன். அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி உங்களால கேவலமா பேச முடியுது? அவ்வளோ அசிங்கமா எப்படி உங்களால பேச முடியும்? யார் உங்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுத்தது? How dare you saying that?
உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை பார்க்குறதுக்கே இன்னும் பக்குவம் பத்தலை. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய குடும்ப ரீதியான ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதுலேயே உங்களால் ஒரு ஒரு தெளிவுக்கு வர முடியல. இவன் தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டு அடுத்தவனோட பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய லெவலில் ஞானம் பிரகாசமாகிறது. ஞான தீயில் ஒளி விட்டு பிரகாசமாக சுடர்விட்டு எரிகிறான். ஞானப்பாதையில பயணிக்கக்கூடிய ஒரு ஞானவானை, ஒரு சத்தியவானை எப்படி உங்களால் கேவலமாக பேச முடியுது? எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வருது? தன்னை அழித்துக் கொள்வது என்ன அவ்வளோ ஈஸியான ஒரு மேட்ரா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்றதோட நின்றுக்கிறது நல்லது. அதை விட்டுட்டு தெரியாத விஷயத்தை நினைத்து விமர்சனம் செய்யறது அந்த ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தது? அப்படி உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பாதைக்கு வந்து பாருங்க. நாங்கள் சம்பாதிக்க முடியும், நாங்கள் ஏன் பண்ண முடியும். நாங்கன்னா என்ன, என்னை போல இருக்கக்கூடிய அனைத்து யோக சாதகர்களையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். யோ தீட்சை வாங்கி பயிற்சி பண்ணுறவங்களும் சரி, பயிற்சி பண்ணாமல் இறைவனை பார்க்க வேண்டும் என்ற முயற்சியோடு பயணிப்பவர்கள் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க சார்பாக நான் பேசுகிறேன். நாங்கள் எப்போ வேணாலும் அந்த நிலைக்கு வந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த நிலைக்கு வந்து எங்கள் நிலைக்கு வர முடியுமா? இதுதான் கேள்வி. எப்படி உங்களால் பேச முடியுது? நீங்கள் போகிற பாதை தான் கரெக்டு. ஒரு கார் வச்சுருக்கேன், ஒரு வண்டி வச்சுருக்கேன், ஒரு ஒரு எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, என்கிட்ட நிறைய அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்குன்னா எல்லாமே இருக்குன்னு அர்த்தமா உங்ககிட்ட? இறைவன் நினைத்தால் அனைத்தையும் ஒரே வினாடியில் புடுங்கிடுவார். இறை அருள் தான் இந்த உலகத்திலே அனைத்திலும் பெரிதது. பெரிதினும் பெரிதுகள்னா பணங்காசு பேரு புகழ் கிடையாது. அதெல்லாம் விட பெரியது எது என்று கேட்டீர்கள் என்றால் ஞானம்தான், ஞான செல்வம் தான். அந்த ஞான செல்வம் இல்லாமல் வாழ்க்கையில் எதையும் அடைய முடியாது. ஞானத்தை நோக்கி நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களால் ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது இறை அனுகிரகம் இல்லாமல். இறை அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இறை அனுகிரகம் இல்லாமல் பூமியே சுத்தாது. பூமி சுத்துறது நின்றுச்சுன்னா எப்படி உங்க வீடு முதல்ல நிற்கும்? அப்ப இறை அனுகிரகத்தினாலதான் பூமியே சுத்துது, இறை அனுகிரகத்தினாலதான் சூரிய ஒளி வருது, இறை அனுகிரகத்தினாலதான் பூ காயாகுது, காய் கனியாகுது, கனி வந்து மரமாகுது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனையும் இறை அனுகிரகத்தில் நடக்கிறது. இறை அனுகிரகத்தில் நடந்த அந்த பிச்சை பொருளை வைத்துக்கொண்டு நான் பெரியவன் நீங்க தம்பட்டம் அடிச்சுட்டு சுத்துறீங்க. நாங்கள் இறை அனுகிரகத்தோடு இறை அனுகிரகமாகவே இறைவனாகவே மாறுவதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு எவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கணும். எங்களுக்கு திருப்பி திட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, திருப்பி பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒருத்தனை திட்டுறதை விட ஆன்மீகத்தில் இருக்கிறவனை திட்டுறது பல மடங்கு பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா அவன் மனம் ஒருநிலைப்பட்டவன். அவன் மனம் நொந்து விட்டாலே பல மடங்கு அது பாவத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு ஆன்மீக பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்ம சாதகனை, ஒரு யோக சாதகனை அவனுடைய மனநிலை தெரியாமல் நீங்கள் காயப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது அந்த சாபம் என்பது குரு சாபமாக மாறி உங்களது ஆன்மாவையும் பாதிக்கும், உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும், உங்களை சார்ந்தவர்கள் அனைவரையும் அது பாதிக்கும். புரிந்து கொள்ளுங்கள்.
எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் பீப்புளோட மெஸ்அப் பண்ணிக்காதீங்க. எப்போ நீங்கள் ஸ்பிரிச்சுவல் பீப்புளோட நீங்கள் சண்டைக்கு வரீங்களோ, ஸ்பிரிச்சுவல் பீப்புளை டச் பண்ணுறீங்களோ, அவங்களுக்கு பின்னாடி என்ன ஃபோர்ஸ் இருக்குது, எப்படிப்பட்ட ஃபோர்ஸ் இருக்குது, நான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு சார்ந்த ஃபோர்ஸ் சொல்ல, ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஃபோர்ஸ் எது இருக்குது, எவன் இறங்கி வருவான், எவன் அடிப்பான், எவன் காலி பண்ணுவானே தெரியாது. அடி குருட்டாம்பாக்கில் விழுகும், எப்படி விழுகும்னே தெரியாது, அவ்வளோ அடி விழுகும் உங்களுக்கு. சாதாரணமாக நினைக்காதீங்க, ஸ்பிரிச்சுவல் பீப்புள்ன்றவங்க சாதாரணமான ஆள் கிடையாது. ஏன்னா அவன் விளையாடுறதே மனசோடையும் உயிரோடையும் தான் விளையாடிட்டு இருக்கான். நீங்கள் விளையாடுறது பொண்ணோடையும் பெண்ணோடையும் பொருளோடும் நீங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள். அவன் எதில் விளையாடுறான், அந்த விளையாட்டெல்லாம் பார்த்துட்டு அந்த விளையாட்டும் அவனுக்கு விளையாட தெரியும். ஆன்மீகத்தில் இருக்கிறவனுக்கு உயிருடனும் மனதுடனும் அவனுக்கு விளையாட தெரியும். அந்த விளையாட்டு சேர்ந்து கற்று கைதேர்ந்தவன் தான் இந்த யோகி, இந்த ஆன்ம சாதகன் என்பவன். நாங்கள் அந்த விளையாட்டை விளையாடலாம், நீங்கள் இந்த விளையாட்டை விளையாட முடியாது. இதுக்கு பயிற்சி வேணும், முயற்சி வேணும், சரியான உபதேசம் வேணும், இறை அனுகிரகம் வேண்டும், இதெல்லாம் கடந்து குடுப்பனை வேணும், பிராப்தம் இருக்கணும். சும்மாலாம் இந்த விளையாட்டை விளையாட முடியாது. சராசரி மனிதனை விட பல்லாயிரம் மடங்கு பல லட்சம் மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆன்ம பாதையில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சாதகன், ஒரு யோக சாதகன். இறை அனுகிரகத்தை பெற்றால் மட்டும்தான் இறைவனை பற்றிய சிந்தனை வரும், யோகத்தை பற்றிய தெளிவு வரும், முக்தியில் நாட்டம் வரும். இதையெல்லாம் கடந்து இறைவனை அடைய வேண்டும் என்ற அந்த தெய்வ சக்தியே கிடைக்கும். தெய்வத்தின் அனுகிரகம் பெற்றவன் மட்டும்தான் இறைவனை பற்றி கேட்க முடியும், இறைவனை பற்றி சிந்திக்க முடியும், இறைவனின் பாதையில் பயணம் பண்ண முடியும். எதுவுமே தெரியாம பணங்காசு தான் முக்கியம், பணங்காசை கடந்த நிலையில எனக்கு சுக துக்கம் தான் முக்கியம், இதுலேயே இப்படியே தான் போயிட்டு இருப்பேன்னு நீங்க நினைக்கிறவங்க பரிணாம வளர்ச்சியில ரொம்ப கீழ் நிலையில இருக்கீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்க, ரொம்ப ரொம்ப கீழான நிலையில இருக்கீங்க. இதை நான் உங்களை டீக்ரேட் பண்றதுக்கு சொல்ல தெரிஞ்சுக்கங்க. நீங்க தெரிஞ்சுக்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. மன ரீதியாக இறை ரீதியாக ஒருவனுடைய கான்சியஸ்னஸ் லெவல் வேற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவன் தான் யோக சாதகன். அவனால் தான் இறை சக்தியை பற்றி பேச முடியும், தான தர்மங்களை செய்ய முடியும், பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க முடியும். தான் குடும்பம் முக்கியம், தான் பொண்டாட்டி முக்கியம், தான் புள்ள முக்கியம், தான் சொந்தக்காரன் மட்டும் முக்கியம் நினைக்கிறவன் எப்படி உயர்ந்த கட்ட நிலையில் இருக்க முடியும்? நீங்க எப்படி உங்களை பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறீங்க? அப்படியே நீங்க மற்றவங்களுக்கு உதவி பண்றவங்களா இருந்தாலும் கூட உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்குமே தவிர இறைவனின் அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்காது. புரிந்து கொள்ளுங்கள். இறை அனுகிரகம்ன்றது கம்ப்ளீட்டா வேற கேம். அந்த கேமுக்குள்ள நீங்க இன்னும் வரல. தெரியலன்றதுக்காக அதுக்குள்ள நீங்க வந்து வராம அங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஆன்ம ரீதியாகவும் பிரச்சனை ஏற்படுத்தும், கர்மா ரீதியாகவும் பிரச்சனை ஏற்படுத்தும், உங்களது குடும்பத்தையும் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாக்கும். உங்களுக்கு அந்த குடும்பம் பிடிச்சிருக்கா, உங்களுக்கு அந்த காசு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு அந்த பொருள் பிடிச்சிருக்கா, அதோட கேம் விளையாடிட்டு சந்தோஷமா இருங்க. பிடிச்சா உள்ள வாங்க, பிடிக்கலன்னா அங்கேயே நின்னுங்க, அப்படியே ஓடி போயிருங்க. அதை விட்டுட்டு இந்த ஆன்ம ரீதியாக ஆன்மீக ரீதியாக பயணம் செய்யக்கூடியவர்களை கேலி கிண்டல் செய்வது, கொச்சைப்படுத்துவது, காயப்படுத்துவது என்பது நிச்சயமாக பெரும் சாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களோட வாழ்க்கையவே நாசம் செய்யக்கூடிய வலிமை என்பது இதற்கு உண்டு. அதனால ஸ்பிரிச்சுவலி டிராவல் பண்றவங்களோட மெஸ்அப் பண்ணாதீங்க. உங்களது வாழ்க்கை நிலை குலைந்து விடும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குதா அந்த விஷயத்துல போங்க. ஒரு விஷயத்தை பத்தி தெரியலையா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்ககிட்ட அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. இல்லை அதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிற விருப்பமே இல்லைன்னா அதை குறை சொல்லக்கூடாது, பழி கூறக்கூடாது. ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் புரியாமல் குறை சொல்லி பழி கூறுனீங்க அப்படின்னா அது நிச்சயமாக பல மடங்கு ரிப்பிள் எஃபெக்டை உங்களுக்கும் உங்களது குடும்பத்திற்கும் ஏற்படுத்தும், பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஸ்பிரிச்சுவல் பீப்புளோட தேவையில்லாமல் சண்டைக்கு போகாதீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ட்ராவல் பண்ணுறவனை காயப்படுத்தாதீங்க. உங்களால் முடியலன்னா ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்கள். அடுத்தவனை டீக்ரேட் பண்ணாதீங்க. அவன் நல்ல நிலைக்கு வளர்ந்து வந்துட்டான் அப்படின்னா அது நிச்சயமாக பெரிய பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.